இலக்கை அடையுங்கள், இலக்கை அடைந்தே தீருங்கள். பவுல் அழகா பிலிப்பியருக்கு எழுதுறாரு. பிலிப்பியர் 3:14 கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். எல்லா மனிதனுக்கும் ஒரு இலக்கு இருக்கு. இலக்கு இல்லாத மனிதன் ஒன்றையுமே சாதிக்க முடியாது. கர்த்தரிடத்தில் நான் ஒன்றையே கேட்டேன், அதையே நாடுவேன். ஒரு இலக்கு வச்சிருந்தா தான் வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்கும். நான் ஒரு தனி மனிதன் அல்ல, என்னை நம்பி என் குடும்பம் இருக்கிறது, என் பெற்றோர்கள் இருக்கிறார்கள், என் சபை இருக்கிறது. அப்படி ஏகப்பட்ட கமிட்மெண்ட் உள்ள வச்சுக்கணும். நிறைய பயிற்சி செஞ்சா தான் இலக்கை அடைய முடியும். ஒருவன் பந்தய தூரத்தை குறைந்த நேரத்திலே கடக்கிறான் என்றால் அவன் பயிற்சி சாலையிலே அதிக நேரத்தை செலவிட்டிருப்பான். 1 கொரிந்தியர் 9:24 மற்றும் 26 நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் அப்படின்னு பவுல் எச்சரிக்கிறார். அடுத்த 2 வசனம் தாண்டிய நீங்கள் நிச்சயம் இல்லாதவர்களாக ஓட வேண்டாம் அப்படிங்கிறார். பெற்றுக்கொள்ளணும், அது நிச்சயத்தோடு ஓடி பெற்றுக்கொள்ளணும். நமக்கு ஒரு ஆவிக்குரிய வைராக்கியம் இருக்கணும். இலக்கு அடைந்தே தீரணும். சரிங்களா? என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு, என் பெற்றோர் இருக்காங்க, என் சபை இருக்குது, என்னுடைய வணிக ஸ்தலம் இருக்குது. அதனால நான் எல்லாத்தையும் நான் கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணணும். நம்மளுடைய இலக்கு எப்படி இருக்கணும்னா, ஒரு துப்பாக்கியிலிருந்து பாய்ந்த குண்டு எப்படி சரியாக இலக்கை நோக்கி அடைகிறதோ, ஒரு வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு எப்படியாக இலக்கை நோக்கி அடைகிறதோ, ஒரு கவனில் இருந்து புறப்பட்ட கல் எப்படியாக இலக்கை நோக்கி அடைகிறதோ, அதே போல நம் வாழ்க்கையிலும் ஒரு இலக்கை வைத்துக் கொண்டு அந்த இலக்கை சரியாக சென்று அடைய வேண்டும். அதற்கு பயிற்சி தேவை, ஆவிக்குரிய பயிற்சி தேவை. இது போட்டி உலகம், போட்டி போட்டு தான் முன்னேறணும். இது போட்டி உலகம். கண்ணை மூடுறதுக்குள்ள 10 பேர் முன்னாடி போயிடுறாங்க. ஆனாலும் நாம கிறிஸ்துவுக்குள்ள இருந்தபோது ஆண்டவர் நமக்கு புதிய உற்சாகத்தை தந்து இந்த உலகத்திலே நாம் ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ வைப்பார். நம்ம பரலோகத்துக்கு போய் தான் சந்தோஷமா இருக்கணும் இல்லை, இந்த பூலோகத்திலே ஒரு ஜெயமான வாழ்க்கையை ஏறெடுக்கலாம். இதற்கு பயிற்சி தேவை. நாம் இலக்கை நோக்கி அடைய வேண்டும் என்றால் ஒரு போராட்ட குணம் தேவை, ஒரு ஆவிக்குரிய வைராக்கியம் தேவை.